Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் திருக்குறளுக்கான வீடியோ. திருக்குறளை வந்து தனியாக பிளேலிஸ்ட்டில் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, திருக்குறளில் எல்லா அதிகாரமுமே நம்ம பார்த்து முடிச்சாச்சு. எல்லா அதிகாரத்துக்கான வீடியோவும் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. தனியாக திருக்குறள் அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த இதில் வந்து உங்களுக்கு திருக்குறள் அந்த ஃபர்ஸ்ட் அதிகாரத்துலேருந்து கடைசி வரைக்கும் எல்லாத்துக்கான பிடிஎஃப்பும் அவைலபிளாக இருக்குது, எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து மேற்கோள்கள். சிலபஸில் கொடுத்துருக்காங்க இல்லையா, கடைசியில் அருளுடைமைக்கு அடுத்து எல்லோ மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க, மேற்கோள்கள். மேற்கோள்கள்னா என்னன்னா, இந்த திருக்குறள் தொடர்பான மேற்கோள்கள் எங்கெங்கெல்லாம் காட்டப்பட்டிருக்கு, யார் யாரெல்லாம் இந்த திருக்குறளை மேற்கோளா காட்டி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த தலைப்பு. அதுல இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வர்றதுக்கு சான்சஸ் அதிகம். அதனால இந்த டாபிக் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இது நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இதோட திருக்குறள் ஃபுல்லாவே கம்ப்ளீட் ஆகுது. இது கூடயே நான் இந்த வீடியோல என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா, இந்த எல்லா திருக்குறளுக்கும் 20 அதிகாரத்துக்கும் அது எந்த அதிகாரம், அதாவது எந்த பால், அறத்துப்பாலா பொருள் பால்ல இருக்கா, இன்பத்து பால்ல வருதா அப்படிங்கிற டீட்டெயிலு. அதே மாதிரி அது வந்து எந்த அதிகாரம், எத்தனாவது அதிகாரம், எந்த இயல், இது எல்லாத்தையும் நான் ஒரு டேபிளர் காலமா உங்களுக்கு 20க்கும் கொடுத்துருக்கேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல அதை சேர்த்து இதே ஒரே பிடிஎஃப்லேயே கொடுத்துருக்கேன், நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ள போகலாம் நம்ம. பாருங்க, திருக்குறள் மேற்கோள்கள். திருக்குறளை மேற்கோளா காட்டினவங்க நிறைய பேர். கிட்டத்தட்ட இப்ப வரைக்கும் இருக்கிற எத்தனையோ தமிழ் அறிஞர்கள், தமிழ் நூல் எழுதுறவங்க எல்லாருமே திருக்குறளை மேற்கோள் காட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. யாரோ ஒரு புதுக்கவிஞரா இருந்தாலும் அவரும் அதை மேற்கோள் காட்டியிருப்பார். திருக்குறளை சொல்லாத தமிழறிஞர்களே இருக்க மாட்டாங்க. அப்ப நான் அவ்வளவும் படிக்கணுமா மேடம்னு கேட்டா கண்டிப்பா அவ்வளோ தேவையில்லை, அவ்வளோ படிக்கவும் முடியாது யாராலையும். இப்ப நானே வந்து இப்ப நீங்களே கூடுதலா எங்களுக்கு நிறைய வேணும்னு கேட்டீங்கன்னா நான் கண்டிப்பா இன்னொரு பிடிஎஃப் கொடுக்குறேன். அதுல இதே திருக்குறளை பத்தி உங்களுக்கு வந்து ஒரு 100 பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்லியிருப்பாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ தேவை இல்லை அப்படிங்கிறதுனால நான் அதை இதுல கூடுதல் குறிப்பா கொடுக்கலான்னு ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணேன். ஒரு 50 பேர் சொன்னதை. பட் அதெல்லாம் தேவையில்லாத கன்ஃபியூஷன் தான் உங்களுக்கு ஏற்படுத்தும். இருக்கிறதையாவது ஒழுங்கா படிச்சுட்டு போகலாம் அப்படின்னு தான் நான் இதை மட்டும், அதாவது பாட புத்தகத்துல திருக்குறளை யாரெல்லாம் மேற்கோள் காட்டி சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்மளோட ஸ்கூல் புக்ல 6th 12th வரைக்கும் மேக்சிமம் ஓல்டு புக்ல இருக்கிறதும் சேர்த்தே இதுல கொடுத்தாச்சு. ஒரு 20 கொட்டேஷன் தான். இதை நீங்க நல்லா படிச்சுக்கிட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு இதுல இருந்து தான் கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு 99% சான்சஸ் இருக்கு.
பாடப்புத்தக குறிப்புகள் பாருங்க. ஃபர்ஸ்ட் இது, அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா ஔவையார். ஒரு அணுவை வந்து உடைச்சு அதுக்குள்ள 7 கடலையுமே உள்ள புகுத்த முடியுமா? அணுவே ரொம்ப சின்னது, அதுக்குள்ள 7 கடலை புகட்டுனா எப்படி இருக்கும்? அதோட தன்மை எவ்வளவு, அது வந்து கடுகு சிரித்தாலும் காரம் வந்து இதா இருக்குன்னு சொல்ற மாதிரி அவ்வளவு குட்டியா இருந்து 2 அடிதான், ஆனா அதுக்குள்ள இருக்க அர்த்தத்தை பார்த்தா அவ்வளவு இருக்கும், கடல் மாதிரின்னு சொல்றாங்க ஔவையார். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு சொன்னது பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமேன்னு சொன்னா பாரதிதாசன். இது எப்பயுமே உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிட்டே இருக்கும், பாரதியாரா பாரதிதாசனா அப்படின்னு வடிவேலுமதி. ஆக்சுவலா தமிழ்நாடுன்னு வந்துட்டா பாரதியார், வையகம் இந்த உலகத்தவே கம்பேர் பண்ணி சொன்னா அது பாரதிதாசன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்க, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே. இதுவும் பாருங்க, இந்நிலத்தே இந்த உலகம் முழுக்க தான் கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காரு. வையகமே கம்பேர் பண்ணி உலகத்தை தான் கம்பேர் பண்ணியிருக்காரு. அதனால இந்த மாதிரி வந்தா அது வந்து பாரதிதாசன். ஆனா தமிழ்நாடு அப்படின்னு வந்துச்சுன்னா அது பாரதியார். அடுத்தது அஞ்சாவது, உலகினில் நாகரிகம் முற்றிலும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் உலகை புதுப்பித்து விடலாம். பாருங்க, இதை சொன்னது யாரு அப்படின்னா கால்டுவெல். அவர் என்ன சொல்றாருன்னா, உலகமே முழுசா அழிஞ்சு போயிட்டா கூட இந்த திருக்குறளும் கம்பன் எழுதின கம்பராமாயணமும் இருந்தா போதும், திரும்ப இந்த உலகத்தவே புதுப்பிச்சிடலாம். ஏன்னா உலகம்னா என்ன, மனிதர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க எப்படி இருந்தாங்கன்ற அத்தனை விஷயமும் இதுல சொல்லப்பட்டிருக்கு. இதை வச்சு திரும்ப அப்படியே ரீக்ரியேட் பண்ண முடியும் இந்த உலகத்தை அப்படின்னு சொன்னவர் தான் கால்டுவெல். அதனாலதான் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தமிழுக்கு கதி என சொல்லப்பட்ட நூல் எது? கதி. தமிழுக்கு அதை விட்டா வேற வழியே இல்லை, அந்த ரெண்டு நூலையும் நம்பிதான் ஆகணும், அதை ரெண்டு நூலையும் தான் அடிப்படையா கொண்டதுதான் தமிழே அப்படின்னு சொன்னது என்ன அப்படின்னா, தமிழுக்கு கதி என சொல்லப்பட்ட நூல்கள் எதுனா, இந்த கான்றது கம்பராமாயணம், கம்பராமாயணம். தீ அப்படிங்கிறது வந்து திருக்குறள். இதைத்தான் என்ன சொன்னாங்கன்னா, தமிழுக்கு கதி. இந்த இதுல இருக்க ஃபர்ஸ்டையும் இது ரெண்டையும் எடுத்துட்டு தமிழுக்கு கதி அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? இதையும் தெரிஞ்சுக்கோங்க. கதி என அழைக்கப்பட்ட தமிழுக்கு கதின்னு சொல்லப்பட்டது கம்பராமாயணம், திருக்குறள். அதே ரெண்டை தான் கால்டுவெல்லும் சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு இருந்தா போதும், உலகத்தவே நம்ம வந்து ரீக்ரியேட் பண்ணிட முடியும் அப்படின்னு.
நெக்ஸ்ட் பாருங்க, ஆறாவது, சோவியத் அறிஞர் தால்சுதாய் வழிகாட்டுதலால் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன். தால்சுதாய், டால்ஸ்டாய்ன்னு சொல்லுவோம். தால்சுதாய்ன்னு இதுல கொடுத்துருக்கு தமிழ்ல டால்ஸ்டாய். அவர்னாலே இவருக்கு வந்து காந்திக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம படிச்சோம் ரஸ்கின் டால்ஸ்டாயோட புக்கெல்லாம் அவர் ரொம்ப விரும்பி படிப்பாருன்னு. அவரோட கைடன்ஸ்ல தான் திருக்குறளோட மூலத்தை வந்து நான் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னு காந்தியே சொல்லியிருக்காரு. ஏழாவது, திருக்குறள் ஒரு வகுப்பாருக்கோ ஒரு மதத்துக்கோ ஒரு நிறத்தாருக்கோ ஒரு மொழியாருக்கோ ஒரு நாட்டாருக்கோ உரியது அன்று, அது மண்பதைக்கு உலகுக்கு பொது. அதாவது இந்த மண்ணுல பிறக்கின்ற உயிர்கள், உயிரற்ற உயிருள்ள பொருள் எல்லாத்துக்கும் பொதுவானதுதான் திருக்குறள். அதை யாருமே இது எங்க மதத்தை சேர்ந்தது எங்க இனத்தை சேர்ந்ததுன்னு சொந்தம் கொண்டாடவே முடியாது அப்படின்னு சொல்றவர் யாருன்னா திருவிகா. இப்ப திருவள்ளுவரை வச்சு நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம்ல, காவி ட்ரெஸ்ஸை போட, இந்த ட்ரெஸ்ஸை வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டு விடுறது, அவருக்கு மாலையை போட்டு விடுறது, பட்டையை அடிச்சு விடுறதுன்னு சொல்லி எல்லா சேட்டையும் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. பாருங்க, அடுத்து எட்டாவது, திருவள்ளுவர் தோன்றியிராவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் என்னும் ஒரு நூல் தோன்றியிராவிட்டால் தமிழ் என ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. இப்போ உலகம் முழுக்க தமிழ் தெரியுமா அப்படின்னா அப்படி இல்லை. தமிழ்னா என்ன, அப்படி ஒரு லாங்குவேஜ் இருக்கா அப்படின்னு கேட்குற கண்ட்ரியும் எவ்வளோ இருக்குதான். ஆனா மேக்சிமம் ஒரு 60-70% நாடுகளுக்கு வந்து தமிழ் தெரிஞ்சிருக்குன்னா அதுவும் முக்கியமா திருக்குறளால அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா திருக்குறளை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 107 மொழிகள்ல திருக்குறளை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. அப்ப 107 கண்ட்ரியில அது தெரியப்படுது. அப்ப இந்த கொட்டேஷன்கள் வந்து வேற வேற இடங்களுக்கு போகும்போது அவங்கள பத்தி தெரிய ஆரம்பிக்குது. அப்படி திருவள்ளுவர் மூலமா தான் நம்ம தமிழர் அப்படிங்கிற ஒரு இனம் இருக்குன்றதே உலகத்துக்கே தெரிய ஆரம்பிச்சிச்சு. எல்லாரும் புறநானூறும் அகநானூறையும் வந்து படிச்சுட்டு இருக்காங்களா? இல்ல. ஆனா திருக்குறள் அப்படி கிடையாது, எல்லாருமே படிக்கிறாங்க. ஈவன் விக்டோரியா மகாராணி கூட திருக்குறள் டெய்லி காலையில எழுந்திரிச்சுனே படிப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பொதுமறையான திருக்குறள். ஒன்பதாவது, பொதுமறையான திருக்குறளில் இல்லாதது இல்லை. திருக்குறளுக்கு இன்னொரு பேரு பொதுமறை. அந்த பொதுமறையா இருக்கிற இந்த திருக்குறளுக்கு அந்த திருக்குறளுக்குள்ள இல்லாத விஷயம்ன்ற ஒன்னே இல்லை அப்படின்னு சொன்னது யாருன்னா அதுவும் பாரதிதாசன். அடுத்தது பத்தாவது, நீதி ஒளி செங்கோலாய் திருக்குறளை தாங்குதமிழ் நீடுவாழ்க அப்படின்னு சொன்னவரு கவியோகி சுத்தானந்த பாரதியார்.
நெக்ஸ்ட், யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோவடிகள் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை சொன்னது பாரதியார். ஏன்னா பாரதியாருக்கு 10-14 லாங்குவேஜ் தெரியும். அதனாலதான் அவர் தைரியமா நான் யாமறிந்த மொழிகளிலேன்னு சொல்றாரு. ஏன்னா 2 லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கிட்டு யாமறிந்த மொழிகளிலேன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஆனா அவருக்கு நிறைய லாங்குவேஜஸ் தெரியும். அதனால அவர் தைரியம் என்ன சொல்றாரு, நான் அத்தனை லாங்குவேஜ் கத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரியும். ஆனா அத்தனை லாங்குவேஜ்லயும் கம்பனை போலையும் வள்ளுவர் போலையும் இளங்கோவடிகள் போலும் ஒரு ஆள் நான் பார்த்ததே இல்லை. நான் தமிழ்நாட்டுக்காரன் அப்படிங்கிறதுக்காக பெருமைக்கு இதை நான் சொல்லல, இது உண்மை அப்படின்னு சத்தியம் பண்ணி சொல்லியிருக்காரு. நீங்க பாரதிதாசன் சொன்னதெல்லாம் பாரதியார் சொன்னதெல்லாம் தொகுத்து கூட ஒரே இடத்துல எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் 12, இத்தகைய உயர்ந்த கொள்கைகளை கொண்ட செய்யுள்களை உலக இலக்கியத்திலேயே காண்பது அரிது அப்படின்னு சொன்னவர் ஆல்பர்ட் ஸ்வெச்சர். இப்ப கூட நான் ஒரு வீடியோ போட்டேன், தமிழ் உயர்தனி செம்மொழின்னு ஒரு லெசன், அதுல கூட இது வந்துச்சு ஓல்டு புக்ல. அடுத்தது பாருங்க 13வது, தினையளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் அப்படிங்கிறது சொன்னது யாருன்னா கபிலர். அதாவது எப்படி ஒரு இது அந்த காலத்திலேயே வந்து எப்படி ஒருத்தருக்கு வந்து அறிவியல் சிந்தனை இருந்திருக்குன்றதுக்கு இது ஒரு பெஸ்டான ஒரு கொட்டேஷன்பா. கபிலர் எழுதுனது பாருங்க. இதுல என்ன அர்த்தம்? தினையளவு போதா சிறு புல் நீர், சின்ன ஒரு தெனை, தெனைனா என்னது, ஏதோ ஒரு மில்லட் எடுத்துக்கோங்க, குட்டியா இருக்குமா, அவ்வளவு தண்டி தான் ஒரு சின்ன பனித்துளி இருக்கும் ஒரு புல்லு மேல. நீங்க காலையில போய் பார்த்தீங்கன்னா தோட்டத்துல செடிகள்ல குட்டி ஒரு பனித்துளி இருக்கும். அந்த பனித்துளிக்குள்ள நீங்க நல்லா உத்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ தூரத்துல இருக்கிற ஒரு முழு பனை மரத்தையும் அதுக்குள்ள வந்து உள்ள வந்து கன்வெர்ஜ் பண்ணி காமிக்கும், நம்மளுக்கு குவிச்சு காமிக்கும். நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க, அதை பெருசா கண்டுக்காம போயிருப்பீங்க. இனிமேல் நீங்க எங்கேயாவது ஒரு வாட்டர் டிராப் இருக்குன்னா அதுக்குள்ள நல்லா உத்து பாருங்க. தூரத்துல இருக்க ஒரு ஃபுல் வீடு, இப்ப எல்லாம் எங்க மரங்கள் இருக்கு, வீடுன்னு வச்சுக்கோங்க, அந்த வீடு அப்படியே ஃபுல் வீட்டையும் நம்மளுக்கு அழகா காட்டும். இதுதான் லென்ஸ். அந்த காலத்திலேயே லென்ஸ் கண்டுபிடிச்சதுக்கு. ஓகேவா? அதத்தான் கபிலர் சொன்னார், ஒரு சின்ன தெனையளவு இருக்கிற ஒரு சின்ன புல்லு எப்படி ஒரு நீண்ட பனையளவை காட்டுமோ அதே மாதிரிதான் திருக்குறள். திருக்குறள் குட்டியா 2 அடியில இருக்கும், ஆனா இந்த உலகத்துக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் அதுல சொல்லி முடிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னது கபிலர். நெக்ஸ்ட் 14வது, நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து அப்படின்னு சொன்னது கவிமணி. அடுத்தது, உள்ளதோர் உள்ளம் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு அப்படின்னு சொன்னது மாங்குடி மருதனார்.
நெக்ஸ்ட் 16வது பாருங்க. தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள். பாருங்க, ஒரு வெள்ளி தட்டுல ஒரு தங்க ஆப்பிள் வச்சா பார்க்க எவ்வளவு அழகா இருக்கும். அந்த வெள்ளித்தட்டு மொழி, ஓகேவா? அந்த தமிழ் மொழிக்கே ரொம்ப கிரீடமாவும் பெருமையை சேர்க்கிற மாதிரியும் அழகு சேர்க்கிற மாதிரி இருக்கிற தங்க ஆப்பிள் தான் திருக்குறள். தமிழ் என்னை ஈர்த்தது. தமிழ் எனக்கு பிடிச்சிச்சு, ஒரு அது மேல ஒரு ஈர்ப்பு இருந்துச்சு. ஆனா குறளோ என்னை இழுத்ததுன்றார். குறள் என்னை முழுசா இழுத்து கட்டி போட்டுருச்சு திருக்குறள் அப்படின்னு சொல்றாரு. இதை சொன்னது டாக்டர் கிரவுல், வேற நாட்டை சேர்ந்தவர் தான். இவ்வளவு அழகா திருக்குறளையும் திருவள்ளுவரை பத்தியும் சொல்லியிருக்காரு. அடுத்தது, வள்ளுவரும் தமிழ் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார். அதாவது வள்ளுவர் வந்து அளந்தார் ஓர்ந்து, தன்னோட 2 அடி குறளால இந்த உலகத்தவே அளந்துட்டார் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பரணர். நெக்ஸ்ட் பாருங்க 18வது, செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே நினை சிந்தனை செய்வாய் தினம் அப்படின்னு சொன்னது கவிமணி. கவிமணி ஏற்கனவே ஒண்ணு சொல்லியிருந்தார் இல்லையா, ரெண்டையும் சேர்த்து வச்சு படிச்சுக்கோங்க. 19வது, தெய்வ திருவள்ளுவர் செய் திருக்குறளால் வையத்து வாழ்வார் மனத்து. இதை சொன்னது யாருன்னா தேனிக்குடி கீரனார். கடைசியா அறிவுமதி, அதாவது இப்ப லேட்டஸ்டா இருந்த கவிஞர் எழுதின ஒரு ஹைக்கூ கவிதையும் சேர்த்தே கொடுத்தாச்சு. அதுவும் பாடப்புத்தகத்துல இருந்ததுனால, ஏன்னா அதுவும் திருக்குறளை பத்தி அவங்க எழுதுனது. பாருங்க, உரை. உரைன்னா நம்ம இந்த உரை, இந்த உரைன்னு சொன்னோம்னா திருக்குறளுக்கு உரை ஊத்துவாங்க, உரை எழுதுவாங்க இல்லையா, அது மாதிரி ரெண்டு மீனிங்கும் வர்ற மாதிரி எடுத்து எழுதியிருக்காங்க. உரை ஊற்றி ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால், தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால். அதாவது எவ்வளவுதான் உரை ஊத்திக்கிட்டே இருந்தாலும் ஒரு பால் புளிக்காம இருக்குமா? உண்மையான பால்னா புளிச்சு போயிரும். ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, திருக்குறளுக்கு எத்தனையோ பேர் இது வரைக்கும் உரை எழுதிட்டாங்க. ஆனா எவ்வளவு பேர் எத்தனை தடவை எழுதினாலும் படிக்க படிக்க புளிக்கவே மாட்டுது, அலுத்தே போக மாட்டுது. எவ்வளவு உரை எழுதினாலும் உரையை ஊத்தி ஊத்தி பார்த்தாலும் புளிக்காத பால், சலிச்சே போகாத, சலித்து போகாத ஒரு பால் அப்படின்னா தந்தை தந்த தாய்ப்பால். தந்தையால ஒரு தாய்ப்பால் கொடுக்க முடியுமா? அது பேரே தாய்ப்பால், தாயால மட்டும்தான் கொடுக்க முடியும். ஆனா ஒரு தந்தை, நம்மளுக்கு ஒரு தந்தை கொடுத்திருக்காரு, ஒரு தாய்ப்பாலுக்கு நிகரான ஒரு பொக்கிஷத்தை வந்து நம்மளுக்கு ஒரு தந்தை கொடுத்திருக்காரு. அந்த தாய்ப்பால் தான் முப்பால். அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால் மூணும் சேர்ந்த முப்பால். தந்தை கொடுத்த தாய்ப்பால் தான் முப்பால். எவ்வளவு அழகா எழுதியிருக்காங்க இல்லையா? அந்த தந்தை தான் திருவள்ளுவர் அப்படின்னு எழுதுனதுதான் அறிவுமதி. இது வரைக்கும் இருக்கிறத நீங்க இந்த 20 படிக்கிறதுக்கே கொஞ்சம் ஒரு சிலது கன்ஃபியூஸ் ஆயிரும், இது யார் சொன்னது, இது யார் சொன்னதுன்னு. அதனால இதை மட்டும் நீங்க தெளிவா படிச்சுக்கோங்க, எக்ஸ்ட்ராவாலாம் தேவையில்லை.
இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து மேற்கோள்கள். அடுத்து நம்ம பார்க்க போறது திருக்குறள் அதிகாரங்களின் பகுப்பு. அதாவது திருக்குறள்ல பொதுவாகவே அதிகாரங்களை எப்படி பிரிச்சிருக்காங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ நீங்க பாருங்கப்பா, திருக்குறள்ல வந்து இன்ட்ரோடக்ஷன் வீடியோ ஒன்று நான் கொடுத்துருப்பேன், நியூ சிலபஸ்ன்னு போட்டு. அதுல உங்களுக்கு வந்து எல்லாமே திருக்குறள் தொடர்பான செய்திகள்னு நம்ம சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க இல்லையா ஃபர்ஸ்ட், அதை கொடுத்துட்டு தான் 20 அதிகாரமே கொடுத்துருப்பாங்க. அந்த திருக்குறள் தொடர்பான செய்திகள் எல்லாமே அந்த ஃபர்ஸ்ட் வீடியோல இருக்கும். திருக்குறளை பத்தி என்னென்னலாம் நீங்க தெரிஞ்சுக்கணுமோ அவ்வளவும் நான் கொடுத்துருக்கேன் தெளிவா. நீங்க பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. இது வந்து என்னன்னா அதுலயுமே பகுப்பு நான் பிரிச்சிருப்பேன், எத்தனை அதிகாரமா பிரிச்சிருக்காங்க, ஒவ்வொன்றிலையும் என்னென்ன இயல் இருக்கு அப்படிங்கிறது. இதுல நான் கொடுத்துருக்கிறது வந்து நம்ம சிலபஸ்ல கொடுத்துருக்க 20 அதிகாரத்துக்கு மட்டும் என்ன அதிகாரம், அது எந்த இதுக்குள்ள வருது, எத்தனாவது பாடல்ல வருது, எந்த பால், அறத்துப்பாலா பொருள்பாலான்ற மாதிரி பிரிச்சு கொடுத்துருக்கேன். இப்ப இங்க ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கிறது என்னன்னு பாருங்க. அதிகாரங்கள் 1ல இருந்து 4 வரைக்கும் இருந்தா, இது காமனா நீங்க வந்து ஃபார்முலா மாதிரி தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்ப ஏதோ ஒரு அதிகாரம் இருக்கு, அது 10வது அதிகாரம்னு சொல்றாங்க. 10வது அதிகாரமா, அப்ப அறத்துப்பால்ல இல்லறவியல்ல அது வரும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம் டக்குன்னு. பாருங்க, பாயிரம், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல், இந்த நாலும் சேர்ந்ததுதான் வந்து அறத்துப்பால். ஏற்கனவே இதை நான் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வீடியோல சொல்லியிருப்பேன் டீட்டெயிலா. ரெண்டாவது அரசியல், அங்கவியல், ஒலிபியல், இந்த மூணும் சேர்ந்ததுதான் வந்து பொருட்பால். நெக்ஸ்ட் களவியல், கற்பியல், இந்த ரெண்டு மட்டும் சேர்ந்ததுதான் வந்து என்னது, இன்பத்துப்பால். இன்பத்துப்பால், காமத்துப்பால் எப்படி வேணாலும் சொல்லலாம். காமத்துப்பால்ன்ற வார்த்தை கொஞ்சம் இதா இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இன்பத்துப்பால்னு அதை மாத்திருக்காங்க. பாருங்க, 4 3 2 அப்படி வரும். 4 3 2 அப்படி ஒரு வரிசையா அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால் ஒன்று ஒன்றா கம்மியாகிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த 4 தான் இங்க என்ன கொடுத்துருக்கோம், பாயிரம், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் 1ல இருந்து 4 வரைக்கும் அதிகாரத்தை பாயிரம்னும், 5ல இருந்து 24 வரைக்கும் இருக்கிற அதிகாரத்தை வந்து இல்லறவியல் அப்படின்னும், 25 to 37 வரைக்கும் இருக்கிறது வந்து துறவறவியல்னு சொல்றோம். 38 ஒன்னே ஒண்ணு அது மட்டும் ஊழியல், ஊழியல்ல ஒன்னே ஒண்ணு இருக்கும். இதுக்கப்புறம் 39ல இருந்து 63 வரைக்கும் அரசியல், 64ல இருந்து 95 வரைக்கும் அங்கவியல், 96ல இருந்து 108 வரைக்கும் ஒலிபியல். நீங்க எந்த அதிகாரம்ன்றதை வச்சு அது எந்த இயல்ன்றதை நீங்க கண்டுபிடிச்சு எழுதிட முடியும். அதே மாதிரி 109ல இருந்து 115 வரைக்கும் இருந்தா களவியல், 116ல இருந்து 133 வரைக்கும் இருந்தா கற்பியல். கடைசியில 133 தான் மொத்தம் அதிகாரங்கள். அதனால 1ல இருந்து 133 வரைக்கும் எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் இதெல்லாம் கொடுத்துருக்கேன்.
இப்ப இந்த பிரிப்பின்படி நம்ம சிலபஸ்ல கொடுத்துருக்கிறது என்ன அதிகாரம் பாருங்க. அன்புடைமை அறத்துப்பால்ல இல்லறவியல்ல 8வது அதிகாரம். மொத்தத்துக்கே 133 அதிகாரத்துல 8வது அதிகாரம் அது. இல்லறவியலுக்குள்ள இருக்கிற 8வது அதிகாரம்னு நான் சொல்லல, புரியுதா? மொத்தமே 1ல இருந்து 133 அதிகாரம் தானே, அதுல 8வது அதிகாரம் இது. 8வது அதிகாரமா இருக்கிறதுனால இது எதுல வருதுன்னா அறத்துப்பால்ல இல்லறவியல்ல வருது. ஒழுக்கமுடைமைன்னு எடுத்துக்கிட்டா அதே மாதிரி 14வது அதிகாரம், இதுவும் அறத்துப்பால்ல இல்லறவியல்ல வருது. இந்த மாதிரி நான் 20 இதுக்கும் நான் கொடுத்துருக்கேன். நீங்க ஒன்ஸ் PDF வந்து டவுன்லோட் பண்ணிட்டு நீங்க படிச்சுக்கோங்க. இதை வந்து ஏதாவது ஒரு ஷார்ட்கட் வச்சு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இப்ப நீங்க இதை மனப்பாடம் பண்ணிட்டு, இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, இதை மனப்பாடம் பண்ணா இந்த அறத்துப்பால் ஒவ்வொன்றும் இல்லறவியல் இதெல்லாம் மனப்பாடம் பண்ண கஷ்டமா இருக்குன்னா நீங்க அட்லீஸ்ட் ஒவ்வொன்றுக்கும் இந்த நம்பரை மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அன்புனா 8, ஒழுக்கம்னா 14, பொறைன்னா 16, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஷார்ட்கட் வச்சு நீங்க மனப்பாடம் பண்ணிட்டா, நான் இங்க மேல கொடுத்துருக்கேன்ல 14னா எது எதுக்குள்ள வரணும், இதையும் மனப்பாடம் பண்ணிருங்க. அந்த அதிகாரம் என்னென்ன அதிகாரம்ன்றதையும் இதையும் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா இதை வச்சு கம்பேர் பண்ணி இப்போ நம்ம ஒரு 37வது அதிகாரம்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப இதுக்கு இடையில தான் வருது. அப்ப அது வந்து என்னது, இது வரைக்கும் நம்மளுக்கு அறத்துப்பால், இது வந்து பொருட்பால் அரசியல் அதிகாரம் 37 அப்படின்னு நீங்க எழுதிக்கலாம். அப்படி படிச்சாலும் சரிதான். இல்ல நான் கீழே இருக்க டேப்லர் காலத்தை மட்டும் ஃபுல்லா மனப்பாடம் பண்ணிடுறேன் மேடம், மற்ற அதிகாரமெல்லாம் எனக்கு தேவையில்லைன்னு சொன்னாலும் இதை நீங்க மனப்பாடம் பண்ணாலும் சரிதான், உங்களோட இது. நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னேன், நான் அதை ஃபுல்லாவே கொடுத்துட்டேன். இதுக்கு வந்து அதே மாதிரி தேர்வு நோக்கிலாம் எதுவும் கொடுக்கல. இதுல வந்து தேர்வு நோக்கில் பெருசா எதுவும் கேட்க போறது இல்லை, அதனால இதுக்கு நான் கொடுக்கல. நீங்க இதை ஜஸ்ட் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ், ஓகேவா? அந்த மேற்கோள்கள்னு கொடுத்துருக்க சிலபஸுக்கு கொடுக்கப்பட்ட நோட்ஸ் தான் இது. இதோட திருக்குறள் ஃபுல்லாவே கம்ப்ளீட் ஆயிருச்சுப்பா. நான் உங்களுக்கு முடிஞ்சா சைட் பை சைடாக ரிவிஷன் வீடியோஸ் வந்து திருக்குறளுக்கு கொடுக்க பார்க்குறேன். இல்லை லைவாக கூட நம்ம திருக்குறள் சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் வந்து லைவ் டெஸ்ட் ஏதாவது கண்டக்ட் பண்ண முடியுதான்னு நான் பார்க்குறேன். ஓகே, கண்டினியூஸாக படிங்க. திருக்குறளை முடிஞ்ச வரைக்கும் மனப்பாடம் பண்ணிடுங்க. இல்லை எனக்கு மனப்பாடம் பண்ண டைம் இல்லை மேடம், மற்றதை நான் பண்ணுறேன் அப்படின்னா அட்லீஸ்ட் நிறைய வாட்டி அடிக்கடி அந்த திருக்குறளை ரீட் பண்ணிக்கிட்டே இருங்க. ரீட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு அந்த சினிமா பாட்டு மாதிரி அது மைண்டில் நின்றும். இதுக்கப்புறம் இதுதான் வரும்னு நம்மள அறியாமே ஆன்சர் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு திரும்ப திரும்ப ரீட் பண்ணுங்க. உங்க மைண்ட்ல போய் மைண்டுக்குள்ள அது ஸ்டோர் ஆகணும். அதுவா உங்களை அறியாமையே ஒரு சப்கான்சியஸ் மைண்ட்ல போய் அது நின்றும். அப்படி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா மனப்பாடம் பண்ணுங்க. அந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு பண்ணா மட்டும்தான் திருக்குறள்ல ஃபுல் மார்க் எடுக்க முடியும். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. திரும்ப அடுத்த வீடியோல உங்களை நான் மீட் பண்றேன். Thank you, bye.